ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ஒரு பத்து ரூபா பொரிய வச்சு அழகாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம் பாருங்கள். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையே இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இந்த மாதிரி வ வேர்க்கடலையை வாங்கி வச்சு நீங்கள் அப்பப்போ தேவைக்கு வறுத்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது சீக்கிரமாக நமக்கு வறுபட்டுரும். கொஞ்சம் உடச்ச கடலை, வேர்க்கடலை நல்லா வறுபட்ட பிறகு உடச்ச கடலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வறுத்துட்டு நாலஞ்சு பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது ரெண்டும் சேர்க்கும்போது நமக்கு நல்லா வாசனை கமகமான்ட்டு வரும். இது நல்லா பொரியட்டும். ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதையும் சேர்த்து இதோடு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். காரத்துக்கு மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கனால நீங்கள் வேணால் கரம் மசாலா, சாட் மசாலா அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. மேகி மசாலா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பாக்கெட் பத்து ரூபா பொரி வாங்கி இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான நமக்கு மசாலா பொரி ரெடி ஆகிடும். டிவி ஓடின்னு இருக்குது வீட்டில், டிவி பார்த்துட்டே இது மாதிரி ஒரு கிண்ணம் நிறைய செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க கொறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வாட்டமாக இருக்கும். இந்த லேஸு, குர்குரே இதெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி பொரியில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பொரியை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான மசாலா பொரி ரெடி ஆகிடும். ஒரு பத்து ரூபா செலவு பண்ணிங்கன்னா ஒரு நாள் ஸ்நாக்ஸ் நமக்கு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இது நம்ம ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிறதுனால டெய்லி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் புதுசு புதுசாக செஞ்சு கொடுங்க. அதில் இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ். டிவி பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.